அதாவது பத்து சூர்யாவை சமாளிச்சிருவேன், ஆனால் இந்த ஒத்த சுமியை வந்து என்னால் சமாளிக்க முடியல. எவ்வளவு வந்து ஒரு பொம்பளையிலேயே இவ்வளவு மோசமான ஒரு பொறாமை பிடிச்ச பொம்பளையை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். நான் பொறாமைன்னு சொல்கிறது இது என்ன, கட்டின பொண்டாட்டியை போய் பொறாமை பிடிச்சவன்னு ஒரு சொல்கிறாரு, தப்பெல்லாம் உங்கள் மேலே தான், நீங்கள் ஏன் வந்து இப்போ சொல்லாமல் போனீங்க வேளாங்கண்ணிக்கு, அவங்க சொல்லிட்டு போயிருந்தால் கூட உங்களை விட்டுருப்பாங்களே அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பீங்க. சத்தியமாக கிடையாது, நான் சொல்லிட்டு தான் போனேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கு முன்னாலேயே கிறிஸ்துமஸ் முடிஞ்சு அடுத்து ஒரு தடவை போனப்போ நான் இந்த மாதிரி ஊருக்கு போகிறேன் வேளாங்கண்ணிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அன்னைக்கெல்லாம் ஊழு ஊழுன்னு கேட்டுவிட்டு பாண்டிச்சேரிக்கு போகும்போது உங்களை கூப்பிட்டு போகிறேன்ப்பா உன்னையும் அச்சுவையும் அப்படின்னு சொன்னப்போலாம் சரி சரின்னு கேட்டுட்டு நேற்று எதுவுமே தெரியாத மாதிரி ஒன்றும் தெரியாத பாப்பா ஒன்றரை மணிக்கு போட்டாலாம் தாப்பாங்கிற கதையை நைட்டு வந்து லைவில் உட்காந்துக்கிட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை. அவர் வேளாங்கண்ணிக்கு போகிறதே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முழு பூசணிக்காயை சோற்றுல மறைச்சா என்ன அர்த்தம்? நான் சொல்லாமல் போகவே இல்லை. சத்தியமாக நான் வந்து ஊருக்கு வேளாங்கண்ணிக்கு வந்தது சுமிக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே வந்துக்கிட்டு நான் போகலை, நான் சொல்லலை, ஏன் வேளாங்கண்ணிக்கு போகிறதே தெரியாது, என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னால் ஒரு சீனு. அதுக்கப்புறம் தேவையில்லாமல் நான் நைட்டு எட்டு மணிக்கு வந்து லைவ் வர்றேன்னு சொல்லி சொல்லியும் இவ வீம்புக்குனே வந்து உட்காந்து லைவில் கெட்ட கெட்ட வார்த்தையில் இன்ன கேள்வின்னு இல்லை கேட்டு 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 என்னை அசிங்கப்படுத்தினது. நான் சொல்கிறேன் லைவை கட் பண்ணு, நான் லைவ் முடித்ததுக்கப்புறம் கூட ஒம்பது மணிக்கு மேலே கூட நீ லைவ் போடு, ஒன்றும் அவசரம் இல்லை, எனக்கு அங்கேருந்து வந்தது அலுப்பு டயர்டெல்லாம் எனக்கு தூக்கம் வருதுங்கிறதுனால தான் நான் எட்டு மணிக்கே லைவை போட்டேன். அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வந்து. ரெண்டாவது இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நேற்று நடந்த சண்டையினால் எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் நெஞ்சு வலி வந்து இங்கேருந்து நைட்டு ஒரு மணி போல் இங்கே நாங்கள் போகிறோம். எனக்கு நைட்டு படுக்கிறேன், பிறண்டு பிறண்டு படுக்கிறேன், எனக்கு தூக்கம் வரல. பார்த்தா நெஞ்சு கப்புன்னு அடைக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் நான் வந்து லைவில் உட்காந்து ப்ரெஷர் போட்டு கத்துனது கதர்னது, இவ்வளோ இவ பேச்சு இவ பேசின பேச்சை பூரா திருப்பி போட்டு லைவை போட்டு பார்த்தது பார்த்து எனக்கு மன உளைச்சல் ஓவராகி நைட்டு எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. இங்கேருந்து நைட்டு ஒரு மணிக்கு தெரியாத ஊரில் எங்கே போய் நம்ம அலையிறது? வேளாங்கண்ணியில் ஏதாவது நம்மளுக்கு ஏ டு ஜெட்டு தெரியுமா? இல்லை ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு தெரியுமா? இல்லை இந்த அந்த நேரம் போனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி இங்கேருந்து அலைஞ்சு அப்புறமா அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மெ மெடிக்கலுக்கு போய் மாத்திரை ஈனோ எல்லாம் வாங்கி போட்டு அஜீரணமாகி போச்சு, நெஞ்சு குத்து. இவ்வளவு தேவையா? நைட் நேரம் அதாவது வெளியூருக்கு புருஷன் போயிருக்கான்னா வர்ற வரைக்கும் பேசாமல் அமைதியாக இருக்கணும். சரி, போகிற இடத்துல நம்மளுக்கு தெரியாத ஊர், ஏதோ ஒரு நல்லது கெட்டது ஆகி போச்சுன்னா இங்கேருந்து என்னை வந்து ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு வர முடியுமா? நான் சொல்கிறேன்னு கோவிச்சுக்கிறாதீங்க, என்னடா நாளைக்கு நியூ இயர் பிறக்க போகுது, இன்றைக்கி அண்ணன் உட்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு உள்ளுக்குள்ள மன வேதனையும் வலியும் எனக்கு தான் தெரியும். வெளியூர் போன இடத்துல சரி என்கிட்ட போயிட்டார், இது வரைக்கும் போகாதவரா, ஏன் இதுக்கு முன்னால் நாங்கள் கோயம்புத்தூருக்கு போகலையா, நானும் சூர்யாவும் குற்றாலத்துக்கு போகலையா, இல்லை வேறு ஏதாவது வெளியூருக்கு நாங்கள் என்ன போகாதவங்களா? புதுசாக இன்றைக்கி தான் கிளம்பி நான் வந்து வேளாங்கண்ணிக்கு வர்றேன்னா அப்படியுமே எதுக்காக வந்தேன்? நியூ இயரையும் கொண்டாடிட்டு அப்படியே நாகூர் தர்கா பக்கத்தில் இருக்குது, இந்த அவள் வேறு திருநள்ளாறு இருக்கான் பக்கத்தில், அங்கே போய் சனீஸ்வர பகவான் அங்கே போவோம் அப்படிங்கிறா.
வேளாங்கண்ணியும் பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. நாகூருக்கு போயிட்டு திருநள்ளாறு மூணு இதுக்கும் போகிறோம். அப்படிங்கும்போது ஏன் இப்போ என்ன போனால் இப்போ இப்போ என்ன குறைச்சல்? இப்போ நானும் உங்களுக்கு என்ன கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன்? போயிட்டு ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பையங்களை இப்போ சின்னவனை கூட்டிகிட்டு பெரியவன் பேரன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு சொந்த ஊர் பக்கம், எங்கள் ஊர் வந்து செங்கோட்டை, அங்கே போயிட்டு அப்படியே வந்து பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்க்க இல்லை என்ன ஏதுன்னு சொல்லி பேச, அவனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்லதை செஞ்சு வச்சுருவோம். இப்படியே நம்ம அவனை விட்டுக்கிட்டே இருக்க முடியாது. எல்லாமே வந்து குடும்ப ரகசியத்தை பூரா நான் மீடியாக்குள்ளே பேச முடியுமா? இவ வந்து உட்காந்துக்கிட்டு நல்ல வேஷம் போடுறான். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். இது என் பையனுக்கு குடும்ப இந்த இந்த செலவுக்கு கல்யாண செலவுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்தாலும் நானே செய்கிறேன்ப்பா. முதல்ல நான் வந்து இந்த இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா அவங்க லீவில் வந்திருக்காங்க, ஒரு பத்து நாள் லீவு தான். இப்போ இந்த நியூ இயர் பிறந்துட்டா அங்கிட்டு ஒரு ரெண்டாந்தேதி மூணாந்தேதி போல் திருப்பி வந்து ஹாஸ்டலுக்கு போயிடுவானுங்க. எங்கேயுமே கூட்டு போகலை, சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இந்த செல் செல்லை வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன், வந்து உங்களையெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம வந்து சின்னவனுக்கு கல்யாண விஷயமா போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசி வச்சுட்டு தான் நான் வந்திருக்கேன். பாண்டிச்சேரிக்கு போகும்போது என்னை கூப்பிடுங்க, நானும் வர்றேன்னு சொல்லியிருக்கேன். இவ்வளத்தையும் சரி சரின்னு கேட்டுவிட்டு கடைசி நேரமாக உட்காந்துக்கிட்டு என்கிட்ட அவர் சொல்லாமல் போயிட்டார், கூத்தியா கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுறாரு, இவர் மனுஷனா அப்படின்னு சொல்லி ஏன் என்னை ஏன் கெட்ட பேர் ஆக்கி தரணும்? கெட்ட பேர் ஆக்குனதும் இல்லாமல் இந்த இவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க கூட இருக்கிறவங்க இந்த பத்து பிரியா, அப்புறம் இன்னும் இந்த பேரிஸ் கமல், இன்னும் சில பேர். நேற்று எனக்கு அந்த ரிசல்ட் பூரா வந்துச்சு ஒன்று ஒன்றா. எல்லா பேருமே வந்து சூப்பர் சாட்டு போட்டு விட்டு அவளை உசுப்பேற்றி விட்டு இன்னும் பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி அவளை தூண்டி விட்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லதா? ஆ உங்களுக்குன்னு சொல்லி அதாவது கேட்பார் பேச்சுக்கிட்டு கேட்ட க ஆடிக்கிட்டு இதனால் குடும்பம் கெட்டு போனது தான் மிச்சம். என் குடும்பம் ஏற்கனவே அந்தல சந்தலை ஆகிப்போச்சு. நான் ஏண்டா வந்து சுமியை வந்து இந்த மீடியாவுக்குள்ளே கொண்டு வந்தோன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் தான் வந்து அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தவனும் நான் தான். இப்போ ஏன்டா அந்த வழியை ஏற்படுத்தி கொடுத்தோம், அதனால் என் தலையில் நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டதுக்கு சமமாக இருக்குது. ஒரு லைவு போடுறதுக்கு கூட ஒரு மணி நேரம் பொறுமை இல்லாதவ இவ எப்படி எங்கட வாழ்க்கை பூரா குடும்பம் நடத்துவா? நான் ஏன் இவளை விட்டு நான் பிரிஞ்சு வந்தேன்? ஏன் முன்னாலேயே தைரியமாக உட்காந்துக்கிட்டு உதயகுமாருங்கிறது, துபாய்க்காரங்கிறது, கப்பல்காரங்கிறது, நான் வந்து கவர்மெண்ட்டு ஆளை பிடிச்சிட்டேங்கிறது, இதெல்லாம் என்ன பேச்சு? முதல்ல வந்து இப்படி பேசுகிறதுக்கு கொஞ்சமாவது பயப்படுவேன். ச்சே இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசுனா வந்து சிக்குபாய் என்ன சொல்லுவாரோ, என் மகன் என்ன நினப்பானோ, பெரியவன் என்ன நினப்பானோ, சின்னவன் என்ன நினப்பான், அப்படிலாம் யோசித்து முந்திலாம் வந்து இதையெல்லாம் யோசிக்கும். ஒரு விஷயம் துபாய்க்காரங்கிற விஷயம் வந்தப்போ, இவளுடைய படங்கள் வந்தப்போ இவ எப்படி கதறினா கத்துனா அழுது சீன் போட்டான். எனக்கு மான மரியாதையெல்லாம் போச்சு, நான் சாக போகிறேன், ஆச்சாக்கும் பூச்சாக்குன்னு சொல்லி அழுது நடித்தாள்ல. அப்போ நான் தானே அவளுக்கு சமாதானப்படுத்தி, சரி உடுப்பா, நான் தானே உனக்கு இதெல்லாம் பார்த்து வந்து பிரச்சனையை கொண்டு வரணும், உருவாக்கணும்? சரி, நானே உன் மானத்தை காப்பாற்றுறேன், அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவளை வந்து தேத்துனவனும் நான் தான். அத் அன்னைக்கு இருந்த சுமி யார், இப்போ இருக்கிற சுமியை பார்த்தீங்களா? எதாக இருந்தாலும் வந்து துணிச்சலாக உட்காந்துக்கிட்டு போல்டாக நான் வந்து ஆமாம் அவனை பார்த்தேன், ஆமாம் இவனை பார்த்தேன், ஆமாம் கப்பல்காரனை பார்க்குறேன், ஆமாம் உதயகுமார் என்னை லவ் பண்ணுறேன், இப்படிலாம் பேசுகிறதுக்கு உனக்கு எங்கேருந்து இந்த துணிச்சல் வந்துச்சு? யார் கொடுத்தா? நான் உனக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. மீடியா வந்து உன்னை டக்குன்னு தூக்கி விடும். திடீர்னு எப்போ காலவாரி விடும்னு உனக்கு தெரியாது. உன்னைய ஒரு ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லி பட்டம் கொடுத்தப்ப அதிலிருந்து காப்பாற்றணும்னு நினச்சா நீ உண்மையான ஓடுகாலியாக மாறிடுவ போலையே. ஆ எல்லாத்தையும் உதுத்துட்டு வெக்கமான சூடு சுரணையெல்லாம் உதுத்துட்டு திரியிற. ஒரு வார்த்தை கூட வந்து முன்னாலேலாம் உன்னைய பற்றி தப்பாக பேசினா ஐயையோ அப்படின்னு சொல்லி துடிக்கிறவ இப்போ ஆமாம் அப்படியா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி துணிஞ்சிட்ட. இதெல்லாம் முந்தி நடக்காதே. முந்தியெல்லாம் வந்து எதாக இருந்தாலும் வந்து அந்த மா மானம் ரோசத்துக்கு பயந்தவ இன்றைக்கி என்ன எல்லாத்தையும் உதுத்துட்டு இப்படி திரியிற. ஒரு வார்த்தை சொன்னால் முந்திலாம் வந்து கண்ணீர் விட்டு அழுவ, இப்போ என்னடான்னா கக்கரி போட்டு சிரிக்கிற. இல்லை உன்னை எந்த லிஸ்ட்டில் சேர்க்குறது? இல்லை உனக்கு மீடியா பழகி போச்சா? இதுதான் மீடியா, இதில் இப்படி தான் இருக்கணும். அவருக்கு எவ்வளவு தான் திட்டினாலும் சூடு சுரணம் இல்லாமல் மான மரியாதை இல்லாமல் இருக்கிறாரு, அதே மாதிரி நம்மளும் இருந்துட்டு போவோம்னு நீ நினைக்கிறியா? நான் ஒன்று சொல்லவா? ஏன் நான் ஆம்பளை, என்னை ஆயிரம் பேர் ஆயிரம் திட்டினாலும் மாமா புரோக்கரு அவனே பொட்டை என்னென்னமோ பேசினாலும் நான் வந்து சகிச்சுக்கிட்டு போயிடுவேன். என்னைய விட்டுரு, என்னைய எனக்கு இதில் வந்து இது கிடையாது. அவங்க அப்படியே திட்டி பழகிட்டாங்க, நானும் திட்டு வாங்கி பழகிட்டேன். ஆனால் உனக்கு அப்படி கிடையாது. நீ ஒரு பெண், உனக்குன்னு சொல்லி மானம் ரோசம் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் உதுத்துட்டு இப்படி திரியிற, கொஞ்சம் கூட வந்து கூச்ச நாச்சம் இல்லாமல் லைவில் உட்காந்துக்கிட்டு கக்கரி போட்டு சிரிச்சுக்கிட்டு மீடியா முன்னால் வந்துக்கிட்டு எவன் என்ன கேள்வி கேட்டாலும் ஆமாங்கிறது, என்னை அத்தனை பேர் லவ் பண்ணுறேன், இத்தனை பேர் லவ் பண்ணுறேன், என்னை வந்து அவன் எனக்கு அவ்வளோ தட் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு போகிறேங்கிறேன், எனக்கு தோடு வாங்கி தரேங்கிறேன், ஜிமிக்கி வாங்கி தரேங்கிறேன்னு சொல்லி பேசுறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? நான் கேட்குறேன், உன் மூஞ்சியில் எனக்கு காரி துப்பணும் போல் இருக்குது. பேரம்பேத்தி எடுத்துகிட்டு பிள்ளைக்கு என்ன கல்யாணம் வைக்கணும். சரி, நான் நேற்றே என்ன சொன்னேன், நான் என் வாழ்க்கை தான் அப்படி போயிடுச்சு, நீயாவது ஒரு குடும்ப பொண்ணாக இருந்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுன்னு சொல்லி தானே உனக்கு சொன்னேன். எல்லாத்துலேயும் புடிவாதம், எல்லாத்துலேயும் வீம்புதனம், எல்லாத்துலேயும் வந்து தொடச்சி போட்டுட்டு திரியிற மாதிரி திரியிறது, இது என்ன பழக்கம்? ஆ இதுக்கு தான் உன்னை வந்து நான் மீடியாவுக்குள்ளே கொண்டு வந்தேனா? நான் கேட்குறேன், கொஞ்சம் கூட ஒரு கூச்சம் இல்லாமல் இப்படி திரியிறியே, என்ன அர்த்தம்? இவ சூர்யாவை விடு, சூர்யா உலகத்துக்கும் நேற்று எவ்வளோ கொந்தளிச்சா தெரியுமா? நான் லைவை போட்டு நைட்டு பத்து மணிக்கு உட்காந்து இந்த லைவை உன் லைவை பார்த்தா இவ்வளோத்துக்கும் ஒரு லைவை அழிச்சாச்சு, மீதி ஒரு லைவு தான் இருந்துச்சு. அந்த லைவ்லேயே நீ அம்புட்டு கேவலம் கேவலமாக பேசி வச்சுருக்க. அதை பார்த்துட்டு சூர்யா கொந்தளிச்சான். நைட்டு பத்து மணிக்கு நான் உட்காந்து சு சுமியை கிழிக்க போகிறேன், நான் அவளை கிழிச்சு தொங்க விட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அவளுக்கு சரியான சண்டை. அதில் எனக்கு பாதி நெஞ்சு வலி, இதில் உன்னால் எனக்கு நெஞ்சு வலி. நான் சொல்கிறேன், நான் என்ன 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 நூறு இரநூறு வருஷத்துக்காக வாழ போகிறேன்? என் உடம்புல உசுறு இருக்கிறதே ஏதோ சும்மா தொடுக்கிக்கிட்டு நிற்கிது. எப்போ வந்து என்ன ஆகும், எப்போ வந்து உங்களால் சிகரெட்டு குடிச்சு குடிச்சு தண்ணி அடிச்சு அடித்து ஈரக்குலையெல்லாம் வெந்து போய் கல்லீரெல்லாம் நொந்து போய் கிடக்கு. இப்படி உள்ள ஒரு மனுஷனை தேவையில்லாமல் வந்து ஒன்று இவ சொல் பேச்சு கேட்டால் நீ கேட்க மாட்டேங்கிற, நீ கேட்டால் இவ கேட்க மாட்டேங்கிறா. ரெண்டு பேரும் மாறி மாறி என்னை உயிரை வாங்கிடாதீங்க. வருஷப்பிறப்பு போகிற போது நல்ல நாள் அதுவுமா ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு பார்த்தா ஒரு கெட்ட விஷயத்தை விஷயத்தை நடக்க விட்டுறாதீங்க. எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது சுமி. கொஞ்சம் தயவுசெய்து வந்து இந்த இந்த அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு ஆடுறதை நீ நிப்பாட்டிட்டு லைவே கொஞ்சம் நாளைக்கு நீ வராமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். போதும் உனக்கு வந்து இந்த ரீல்ஸு ஷார்ட்ஸு போடுறியா, நீ உன் க அந்த புது வர வரவை நினச்சி புது புருஷனையோ இல்லை புது காதலனையோ நினச்சி நீ என்ன வேணாலும் போட்டு தொலை. நானும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் உன்னுடைய ஷார்ட்ஸு ரீல்ஸ் எல்லாம். ரொம்ப ஏக்கத்தோடையும் தவிப்போடையும் அப்படியே வந்து தூது விட்ற காதல் புறா. நீ நீ ஒரு வெள்ளை புறா, அங்கிட்டு இருக்கிறது ஒரு கடல் புறாவா, கப்பல் புறாவா, ரெண்டு நே சேர்ந்துக்கிட்டு இப்போ வந்து காதல் தூது விட்டுக்கிட்டு ரெண்டு பேர் வந்து க காதல் விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு திரிறீங்க மீடியாவுக்குள்ளே. ஆ இது எதில் போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியலை. நான் சொல்லவா, உனக்கு வயசாகி போச்சு முத, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நீ என்ன என்ன சின்ன குழந்தையா, ஆ இல்லை வந்து பருவமங்கையா, இல்லை டீனேஜ் கேலா? இன்னும் உட்காந்துக்கிட்டு மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு காதல் பாட்டு, டூயட் பாட்டு, ஏக்கப்பாட்டு, தவிப்பு, ஆ இன்னும் உனக்கு என்ன வயசு போகுதா இல்லை திரும்புதா? நானே இப்போ அந்த மாதிரி பாட்டெலாம் போடுறதில்ல, குறைச்சிக்கிட்டேன். சரி நம்மளுக்கு வயசு முப்பத்தேழு முப்பத்தெட்டு ஆகி போச்சு, நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் நீ உட்காந்துக்கிட்டு மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இப்போ ப பண்ணுற மொள்ள மாதிரித்தனத்துக்கும் அயோக்கியத்தனத்துக்கும் கொஞ்சம் கூட இது இல்லாமல் போச்சே. நார் அடிக்கணும்னு நினச்சேன்னா நீ எங்கிட்டாவது போய் எங்கேயாவது போய் இப்போ மொத்தத்துக்கு போயிரு. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு சின்ன பயலை வச்சுக்கிட்டு ஒரு கல்யாணம் முடிக்கிற பயலை வச்சுக்கிட்டு இப்படி காதல் களியாட்டம் பண்ணேன்னு வைவேன், அப்புறம் நான் வேறு மாதிரி இருப்பேன், அவ்வளோதான் சொல்லுவேன். விவாகரத்து விவாகரத்துங்கிறது நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஏதோ சும்மா பேருக்கு சொல்கிறாரு, எதாக இருந்தாலும் சும்மா வந்து சொல்லுவார் அப்புறம் வந்துடுவாருன்னு சொல்லி நினைக்காத. தைப்பொங்கலுக்குள்ளே உனக்கு ஒரு நான் முடிவு கட்டலான் இருக்கேன் சட்ட ரீதியாக. இதோடு சரி, இனிமே நீ தலைகளை விழுந்து கு குமுறி அழுதாலும் சரி, கதறி புரண்டாலும் சரி, உருண்டு மாண்டாலும் சரி, உனக்கு நான் கிடைக்க மாட்டேன். உனக்குன்னு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. உனக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அதை நீ கெடுத்துக்கிட்ட. இப்போ உனக்குன்னு சொல்லி ஒரு வேற ஒரு துணையை தேடி போகிறதுக்கு நீ துணிஞ்சிட்ட, வாயி ஓவராக பேச ஆரம்பிச்சிட்ட. இப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு தேவையே கிடையாது. மக்கள்கிட்டே நான் சொல்லிக்கிறேன், என் தங்கச்சிக்கிட்டே சொல்கிறது இதுதான். சூர்யாக்கிட்டேயே ஏனே போகிறீங்க போகிறீங்கன்னு சொல்லி கேட்டிங்களே, இப்போ புரியுதா? ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். நேற்று ஒரே நாளில் என் மான மரியாதையெல்லாம் காற்றுல பறக்க விட்டாளா இவ பொம்பளைய, இவ ஒரு பொறுக்கி முண்டை. இவ கூட வந்து நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்ததே ஒரு பெரிய விஷயம். இனிமேலும் இவ கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. என்னை கேட்கக்கூடாத கேள்வி, அவன் இவன் போடா வாடா பொட்டக்கண்ணா என்ன என்னென்னமோ வாயில் இந்த வார்த்தைன்னு கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி கமாண்டு போடுறவங்களும் ஸ்க்ரூவை போட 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 இதில் தாங்க ஒரு குடும்பம் பிரியுது.
நல்லா பார்த்துக்கங்க. நாங்கள் பாட்டுக்கு சுமூத்தாக அப்படியே ஏதோ இங்கே ஒரு ரெண்டு நாள் இருக்கேன்னா அங்கே ஒரு மூணு நாள் போகிறேன்னா இப்படி போய்கிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க, அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க, இப்படி என் வாழ்க்கை போய்கிட்டு இருந்ததில் இந்த கமாண்டு போடுறவங்க கமாண்டு போடுறவங்க எல்லாரையும் சொல்லலை, இந்த குடும்பம் கெடுத்தவங்க சில பேர் இருந்துக்கிட்டு, குடும்பம் கெடுத்தவளுக சில பேர் இருந்துக்கிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு, அண்ணி நீங்கள் பெரிய அவங்க, நீங்கள் எதுக்கு இவருக்கு கட்டுப்படுறீங்க இந்த டோமர் மாமாவுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அவளை உசுப்பேத்தி விட்டு சில மாப்பிள்ளைங்க சில அவங்க தங்கமே தங்கமேன்னு சொல்கிறா பாருங்க, கொழுந்தனார். இந்த ஏற்கனவே ஒருத்தர் இருந்தான் <clears throat> கெடாக்கறி குழம்புன்னு சொல்லி, அவன் இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனை தூக்கி மீடியாக்கு என் பிளாக்கில் போட்டான். இப்போ புதுசு புதுசாக சில பேர் உருவாகிருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் சுமியோட வாழ்க்கையை சின்னவனமாக்குறீங்க. இப்போயாவது நான் பேசாமல் இருக்கேன். நான் மொத்தத்துக்கு விலகிட்டேன்னா உனக்கு எவன் வாழ்க்கை கொடுப்பேன்? நீ நினைக்கிற கப்பல்காரன், இந்த துபாய்க்காரன், இந்த இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. நல்லா கொஞ்சம் யோசிச்சுக்க, நல்ல முடிவாக எடுத்துக்க. நான் உனக்கு ஒரு இன்னமும் ஒரு வாய்ப்பு தர்றேன். ஏன்னா வருஷப்பிறப்பு அதுவுமா விவாகரத்தில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் பார்க்குறேன். நல்லபடியாக போவோம். நான் பொறுமையானவன். அதே நேரம் நான் பொங்கி எழுந்தேன்னா நீலாம் தாங்க மாட்டேன். ஒரு அளவு தான். நீ நினச்சிக்கிட்டு இருக்க நாளைக்கு நம்மளுக்கு வந்து இப்படி இந்த தூது விடுறவன், காதல் இது பண்ணுறவன், இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு நம்மளுக்கு உதவிடுவாங்க. அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், அவனுக்கும் புள்ள குட்டி இருக்கும். இல்லாட்டினா அவன் வந்து ஒரு க படிக்கிற பயலாவோ இல்லை வந்து ஒரு காலேஜ் முடித்த பயலாவோ இல்லை வந்து ஒரு கல்யாணம் ஆகாத பயலாவோ இருக்கணும். அவன் உனக்கு தூது விட்றேன் அப்படின்னு சொன்னால் அவன்லாம் வந்து எப்படின்னா அவன் உடம்புக்கும் சதைக்கும் ஆசைப்பட்டு உன்னை அனுபவிச்சுட்டு அதோட கலட்டி விட்டு போகிறவங்களா இருப்பாங்க. நல்லா நோட் பண்ணிக்க. இதே வார்த்தையை தான் நான் சூர்யாவுக்கும் சொன்னேன். உன் வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் ஏதாவது இந்த மாதிரி வர்றவங்க இடையில வர்றவங்க இடையிலே போயிடுவாங்க. உனக்கு ஒரு வாய்ப்பை வந்து நான் தந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதை நீ பயன்படுத்திக்க. கடைசி வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன் நம்பிக்கை இருந்தால் என் கூட சேர்ந்து வாழு. இல்லையா இப்போவே நீ கலண்டுக்கிட்டு போயிரு அப்படின்னு சொன்னோன்னா அவன் யோசித்து பார்த்தான். ஆஹா, இவர் சொல்கிறதும் கரெக்டு தான். இன்றைக்கி நம்ம நாளைக்கு என்னமோ அரசனை நம்பி புருஷனை விட்டுறக்கூடாதுங்கிற கதையை அவனை நம்பி இவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் அதோடு விட்டுட்டான். எவன் எவனோ இவளுக்கும் ரூட்டு விட்டானுங்க, எவன் எவனோ இவளுக்கும் காதல் தூது விட்டானுங்க. நீ வா நான் உன்னைய பார்த்துக்கிறேன், உன்னைய வச்சு ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிலாம் ஏற்கனவே தூது விட்டானுங்க. இந்த துபாய்க்காரன் ஒருத்தன் கூட உன்னைய மாதிரியே துபாய்க்காரன் ஒருத்தன் இவகிட்டையும் பேசினேன். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இவனை இவளை வந்து மண்டையை கழுவுனேன். அப்போ தான் நான் கூப்பிட்டு சொன்னேன், தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாத. எவனும் வந்து உனக்கு வாழ்க்கை அவன் இவ்வளோத்துக்கு என்ன சொல்லியிருக்கான், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நீ வந்து சூர்யாவை சூர்யாவை சூர்யாவுக்கு நூல் விட்டவன் காதலிச்சவன் துபாய்க்காரன், இவன் சொல்கிறா நட்புன்னு சொல்லி, ஆனால் நட்பு கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் வந்து காதல் தூது விட்டப்ப அவன் என்ன சொல்லியிருக்கான், நீ வா, நான் எனக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு, நான் சும்மா தான் இருக்கேன், தனிக்கட்டை தான், கட்ட பிரம்மச்சாரி, இப்போ வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், நான் உன்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கேன். அப்போ நான் என்ன சொன்னேன் இவகிட்ட, அந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னான்னா, இல்லை நான் வரலை, நான் உன் நினப்பாவே இருக்கேன், அதோடு நீ விட்டுரு, இனிமேல் வந்து அவர்கிட்ட இருந்து என்னால் மீண்டு வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிடு அப்படின்னு சொல்லி நீ சொல்லிப்பார், அவன் என்ன சொல்கிறான்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு ஒன்று சொல்லி, இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒதுங்கினப்ப அவன் என்ன சொல்லி என்ன பண்ணியிருக்கான், ஒரு மாதத்துலேயே கல்யாணம் முடிச்சிட்டான். இவளை வந்து ஒரு ல ஒன் சைடாக லவ் பண்ணவன் அவன் இவ இல்லை அப்படின்னு ஒன்று ஒரு மாதத்துலேயே போய் இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடித்து என் கல்யாணம் இந்த ஊரில் நடக்குது அப்படின்னு சொல்லி இவளையே கூப்பிட்ருக்கான் கல்யாண பத்திரிக்கை வச்சு. அப்போ அவன் தான் உண்மையான காதலனா நான் கேட்குறேன். அப்போ காதல் கிடையாது, காமத்துக்காக ஒருத்தன் இவளுக்கு வந்து நூல் விட்டுருக்கான். அப்போ அதிலேருந்து இவளை காப்பாற்றுனது நான் தான். இதே மாதிரி தான் இப்போ உனக்கும் சொல்கிறேன், உன்னைய பார்த்துக்கிறேன், உன்னைய வந்து நான் நல்லபடியாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவன் எவனுமே நல்லவன் கிடையாது. உன் உடம்புக்கும் சதைக்கும் ஆசைப்பட்டவன், உன்கிட்ட பணம் இல்லை, உடம்புக்கும் சதைக்கும் ஆசைப்பட்டு உனக்கு எதையாவது தோடை வாங்கி தர்றேன், நகையை வாங்கி தரேன்னு சொல்லி உன்னை ஏமாற்றி உன்னை ஏதாவது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவன் ஆசை தீர்ந்த உடனே, அவன் காம இச்சைகள்லாம் தீர்ந்த உடனே உன்னைய கழட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ வந்தேன்னா உன்னைய மகனும் சேர்த்துக்கிற மாட்டேன், என் வீட்டில் நானும் சேர்த்துக்கிற மாட்டேன், உங்களுக்கு தனியாகவும் போய் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. நீ தனியாக ஒத்தையிலலாம் போய் இருக்க மாட்டே. நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவெடு, அவ்வளோதான் சொல்லுவேன். இப்பயும் சொல்கிறேன், இந்த வருஷ பிறப்ப விவாகரத்தோடு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. சரி வேணாம், சுமூகமாக போவோம்னு நினச்சி தான் நான் இவ்வளோ தூரம் உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். சூர்யா கூட சொன்னான், இன்றைக்கி நைட்டே ஒரு முடிவு எடுச்சுக்கா, இதோட முடிஞ்சு போச்சு, இனிமேல் சுமிங்கிற கேரக்டரே உன் வாழ்க்கையில் வரக்கூடாது, கலட்டி விட்டுரு, இதோட பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நேற்று எவ்வளவோ என்கிட்ட சொன்னான். நான் சொன்னேன், அப்படிலாம் நான் இருக்க மாட்டேன், நீ சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதுபடி தான் செய்வேன், நான் நல்லவனாக நடக்கணும் தான் நான் நினைப்பேன், என் குடும்பம் எனக்கு வேணும், இன்னும் என் மகனுக்கு வந்து சின்னவனுக்கு கல்யாணம் முடிக்க வேண்டியது இருக்குது, இதுக்காவது சுமி நான் ஒற்றுமையாக இல்லைனாலும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி மீடியா முன்னாலேயும் மக்கள் முன்னாலேயும் நடித்து தான் ஆகணும், அதனால் இந்த விஷயத்தில் நீ தலையிடாத சூர்யான்னு சொல்லிட்டேன் நான். இப்பயும் சொல்கிறேன், இந்த உனக்காக இல்லை, எனக்காக இல்லை, நம்ம பிள்ளைக்காக, அந்த அச்சு மகனுக்காக நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி எல்லை மீறி போகிற செயல்களில் இனிமேல் ஈடுபடாத. மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த சிரிக்கிறது, இந்த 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 சிரிப்பு சிரிக்கிறது, இதெல்லாம் நீ நிப்பாட்டு. அது அந்த அது வேறு மாதிரி வார்த்தை, அதை நான் என் வாயிலிருந்து வரக்கூடாது, சரியா? அந்த சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு மனசுக்குள்ளே எவ்வளவு தான் வந்து துன்பம் துயரம் இருந்தாலும் வெளியே காட்டாமல் அப்படியே நடிக்கிறது, அப்படியே நீ கக்கரி போட்டு சிரித்தோன்னா அதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்து இதாகணுமா, அப்படியே பொ வெதும்பணும், அப்படியே வந்து என்னடா நம்ம இவ்வளோ தூரம் இருக்கோம், இவ வந்து அங்கிட்டு சந்தோஷமாக இருக்காளேன்னு சொல்லி நான் அதை பார்த்து பொறாமப்பட்டு அப்படியே பொங்கணுமா? நடக்கவே நடக்காது. உன் உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேதனை இருக்குது அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். நீ இந்த நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வைக்காத, கரெக்டாக இருந்துக்க. இனிமேல் இந்த மாதிரி லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு நான் போடுற நேரத்தில் நீ லைவ் போடுறது, என்னையவே லைவில் உட்காந்துக்கிட்டு அவ அவமானப்படுத்துறது, சூர்யாவை அவமானப்படுத்துறது, இந்த வேலை வச்சுக்கிட்டேன்னு வைவேன். உனக்கு இந்த வருஷத்தோடு சொல்கிறேன், வர்ற புது வருஷம் உனக்கு நல்லா இருக்கணும்னா ஒழுங்காக அமைதியாக இருந்துக்க, இல்லைன்னா வேறு மாதிரி ஆகி போயிடும். அவ்வளோதான் சொல்லுவேன், மரியாதையை காப்பாற்றிக்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் அப்படியே இன்றைக்கி என்ன இந்த நாகூருக்கு போக வேண்டியது இருக்குது. நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வேளாங்கண்ணி போய் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல் New year celebration live telecast கண்டிப்பாக நான் பண்ணுவேன். சூர்யாவும் பண்ண பண்ணுவாங்க. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் பேசுனதில் எந்த தவறு இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள், நான் அதை நான் வந்து திருத்திக்கிறேன். ரைட்டா? சுமி மேலே தப்பு இருந்தால் தைரியமாக போய் கமெண்ட் போட்டு அவளையும் கிழிச்சு தொங்க விடுங்க. ரைட்டா? பார்த்துக்கிறலாம். பாய்.